இருந்திருக்கின்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எதுக்கு என்ன பதினொன்று இருபதுக்கே அழைத்தார்கள் என்ற காரணத்தை நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு நான் அருண் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது நைன் ஓ கிளாக் ஷாப் எனக்கு வந்து ஒரு சின்ன இந்த நைன்னா நைன் வந்துடுவேன் நைன் டுவெண்ட்டின்னா நைன் டுவெண்ட்டி வந்துடுவேன் டென்னுன்னா டென்னுக்கு வந்துடுவேன் ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணால் ஒரு நல்ல காரியத்துக்கு பதினொன்றரை மணிக்கு என் மனைவியும் நானும் கையெழுத்திட வேண்டிய ஒரு சூழல் உருவாக்கிவிட்டது இல்லாட்டி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமாக போக வேண்டிய ஒரு சூழலெல்லாம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் பேச அழைக்கப்படும் என்பதை எல்லாம் தெளிவாக ஒன்று சொல்லிடுறேன் இல்லாட்டி நான் அந்த ஃபங்க்ஷன் இறுதி வரைக்கும் இருக்கிறவன் தான் இந்த ஃபங்க்ஷன் போனாலும் அதனுடைய பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து இங்கே வந்தவன் நான் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால் என்ன முதல்ல அருண் இங்கே இருக்கு தெரியலையே என்னை மன்னிச்சுருங்க தப்பாக நினச்சிருக்கேன் கோபப்பட்டுமான்னு தெரிஞ்சது என்ன சார் இந்த மாதிரி எப்படி சார் இப்போ சினிமா ஃபங்க்ஷன்லாம் இப்படி தானே சார் இருக்கும் அப்படின்னீங்க அது நான் வருத்தப்படலை ஏன்னா வாஸ்தேவர் வந்து வருத்தப்படாத ஒரு கேரக்டரு இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் எனக்கு கணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ இட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் ஃபிலம் தட் டைம் பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து என்ன சித்தார்த்து கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாதிரி இன்ஃப்ளம் பண்ணுறான்னு சொல்லி ராம்சான் சொன்னாங்க பஞ்சு மாதிரி உள்ள பெருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல ஒரு நண்பர்னு சொல்லலாம் இங்கேதான் அவர் அருகில் வந்து பழகுகின்ற வாய்ப்பு கிடைச்சிருந்த படத்தில் இல்லை தேவயானி அஃப்கோர்ஸ் இருபத்தி ஏழாம் தேதி நாளை இருபத்தி ஆண்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் சூரிய டு சே செய்த நான் இருபத்தெட்டு வருஷம் ஒரு படம் வந்து கொண்டாடப்படுகிறது யோகி பாபு டைலாக்டில் இந்த படத்தை பார்த்து பார்க்கும்போது சூரியவம்சத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லும்போது இட்ஸ் ரெலவெண்ட்டுன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாக படம் சார் அடைந்துருக்கிறது சொன்னால் அதுக்கு பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த சூரியவம்சம் நாட்டாமை நட்புக்காக நான் நடித்த நான் சொல்லிக்கிறேன் பல படங்கள் போய் ரீச் ஆயிருக்கு ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு தான் சொல்கிறேன் அந்த விதத்தில் அந்த கதை சொல்லும்போது ஃபர்ஸ்ட்டு அங்கே நிறையா கேள்விகள் தான் இருந்தது ஏன்னா இங்கே எல்லோரும் பேசும்போது ஏழை வணக்காரன் நடுத்தர வர்க்கம் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார் உண்மைதான் ஆனால் அந்த வீடு எல்லாரையும் கட்ட முடியுமான்றது தெரியாது அது கனவாகவே இருந்து மறைந்து விடுவார்கள் இது வந்து எப்படி எல்லாருமே வீடு கட்டணும்னு ஆசை இருக்கா ஏன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு இருந்தால் தான் என்ன வாடகை வீட்டில் இருந்தாங்க சொந்த வீட்டில் இருந்தாங்க ஒரு வீடு இருக்குது அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுமே அப்படின்னு நினைக்கின்ற காலம் கூட உண்டு நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க என்ன சார் சரி சார் நீங்க வீடு விற்கிறீங்க கேட்டாங்க நான் சொன்னேன் சரி வீடு விற்கிறேன் விற்கல அந்த வீடை வந்து பெருசாக இடித்து கட்டுறேன் இது கூட தெரியாத வீடை விற்கிறீங்கன்னு கேட்டாங்க வீடுல வந்து ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் பண்ணி வந்து சொல்லிருக்காங்க முதல் முறையாக உழைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையா பெருமையா பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கு இருக்கணும் வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது ஆனா நான் கேட்ட ஒரே கேள்வி ஸ்ரீ இது வந்து ரீச் ஆகுமா எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா இல்லாட்டி சம்பாரிச்சு நல்லா இருக்கணும் குழந்தைக்குடி நல்லா இருக்கணும் வருங்காலம் நல்லா இருக்கணும் சேமிச்சு வைக்கணும்னு நினைப்பாங்க வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா என்று ஒரு கேள்விதான் வந்தது ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே நீதான் அருணபதி ராம்சார் சொல்லும்போது எல்லாருமே அதே பாதையில் தான் வந்திருக்கும் வானத்திலிருந்து குறிச்ச நட்சத்திரம் நம்ம அஞ்சு உழைத்து கஷ்டப்பட்டு இந்த கஷ்டத்தை உள்ளடக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை நான் அருணை பற்றி சொல்லும்போது அருண் வந்து இந்த மேடையில் நான் போன பிறகு அனவுன்ஸ் சொன்னார் இந்த மாதிரி அவர் அடுத்த படத்தை கதாங்க நடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஷேவ் பண்ணிட்டு க்ளீன் ஷேவோடு நான் நினைக்கிறேன் மனத்தில் படுது அது தேவியானி இயக்கத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன் நான் ஏற்கனவே ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு தேவியானி இயக்க சாந்தி டாக்கிஸ் வந்து தயாரிக்க நானும் சித்து நடிக்கிறத ஒப்புதல் தளித்து விட்டோம் அதனால் அது கொண்டு வரேன் நன்றி தான் நான் பேசுகிறேன் நான் தேவையானி டைரக்டர் ஆயிட்டாங்க ஸோ இங்கே படத்தில் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி பைத் பக்கத்தில் சைத்ரா பந்து கேட்டாங்க சரதார் என்ன கண்ணில் கண்ணீர் வந்தது போல் தெரியுது சொன்னாங்க கண்ணீர் வந்தது போல் தெரியவில்லை உரிமையாக கண்ணீர் வந்தது தாங்கு சொன்னேன் ஏன்னா இமோஷனல் டு லுக் அட் இட் எடிட்டர் பேசிட்டு இருந்தாங்க அண்ட் டிகே ஜிதன் கோர்கிஷலி இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோடு மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம் ஏன்னா குடும்பம் தான் மெயின் அது ஸ்ட்ரென்த் அது டிஸ்இன்டிகிரேட் ஆப்பிட் எந்த ஒரு சூழலும் தாய் தந்தையை வணங்குவதுன்னு சொல்ற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வைத்திருப்பதே மிக மிக கடினம் அது இந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோதனைகள் நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கணும் நான் சொல்றேன் படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கீங்க அந்த வேதனைகளும் சோதனைகளும் வருகின்ற காலகட்டத்தில் நினைத்திருந்தது நடக்கிறதா இல்லையான்னு அந்த கதை அதுவும் ஸ்ரீகணேஷ் வந்து சித்தரித்த விதம் யதார்த்தமாக இந்த வாழ்க்கையில் இப்படி தான் இந்த நடுத்தர குடும்பம்னா இப்படிதான் தான் இருக்கும் படிக்க வைக்கிறது எப்படி கல்லூரிக்கு போகிறது எப்படி கல்லூரி வேலை கிடைக்கிறது எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி உடல்நலம் சரியில்லை போனால் எப்படி இதெல்லாம் தாண்டி உங்கள் கடவை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மிக மிக கடினம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு படம் அது நான் கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்ற படம் அதுதான் அதனால் தான் கடைசியில் என்னை ஜெயிக்கணும்னு சொன்னது பார்த்தீங்களா தட் இஸ் நான் லைஃபு ஃபுல் ஆஃப் சேலஞ்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் நோட படிச்சு இதில் வந்து சாதிச்சு காட்டணும் எந்த இடத்துலையும் மனசை வந்து விட்டுற கூடாது இது போல இன்டர்வியூ நாசி அண்ட் தேவேனேஸ்வரன் ரவிக்குமார் சார் கேட்டாங்க நான் வந்து ஒரு தேர்தலில் வந்து மிகப்பெரிய தேர்தலில் தோல்வி பெற்று வந்துட்டுருக்க வழியில் வந்து நாளைக்கு ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன் இல்லை சார் கேன்சல் பண்ணிவிட்டேன் அப்படின்னா எதுக்கு சார்னு கேட்டேன் இல்லை இந்த நேரத்தில் இந்த எமோஷனில் எப்படின்னாங்க நான் சொன்னேன் சார் அது வேறு இது வேறு நல்ல ஷூட்டிங்க வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன் ஷுட் ஷுட் தி நம்ம தோல்வி என்பதை வந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி வரவே வர பல தோல்விகளை கடந்து வரும்போதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்தவன் நான் நான் பிஎஸ்சி கடிதம் படித்து நான் வந்து சைக்கிளில் போய் பேப்பர் போட்டு ஒரு பத்திரிகையாளராக சைக்கிள் கடிதம் வந்து சைக்கிள் ஃபிட்டராக நான் அருணை பத்தி சொன்னி பீப்பிள் நான் ஒன்று எங்கேயோ ஒரு மானத்தந்து குறிச்ச நட்சத்திரம் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு ஐயாயிரம் வத சம்பளம் செய்திகள் வாஜ்பதி ராமநாதன் கணியர் குரல்கள் சொந்தக்காரத்தில் ஆலண்டியர்களில் வேலை செஞ்சவர்தான் ஆகும் ஸோ நாங்கள் வந்து வீடு கட்டணுன்ற என்ன எங்கள் அப்பாவுக்கு வந்துதா இல்லைன்னு தெரியாது மொத்தம் நாங்கள் வந்து சென்னைக்கு வந்த பிறகு பதினோரு வீடு மாறி இருக்கோம் மை ஃபாதர் நெவர் ஹேட் பில்ட் ஹவுஸ் பட் இட் டெவலப் நான் படித்து பாஸ் பண்ணி உழைச்சி சர நீ வீடு வாங்கணும்னு என்ன உந்துதல் பண்ணுது நினைத்து பார்க்க வைத்த படம் திரிபிஎஸ்கே இட்ஸ் டூர்லி இமோஷனல் இட் ரிலேட்ஸ் சைத்ரா கேட்குமோ சொன்னேன் கொஞ்சம் ஈரமாக அதுதான் இந்த படம் ஸோ இந்த பல பாடங்கள் வந்து இதில் இருக்குது ஹவு டு ஃபைட் இன் லைஃப் யூ ஜஸ்ட் கெனாட் கிவ் அப் கோ டுவோர்ட்ஸ் எய்ம்ஸ் அண்ட் கோல்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ் அச்சீவ் அது முடியாதுன்னு நினச்சிட்டோம்னா நிறைய ஒரு பாக்ஸிங் பவுட்டில் கீழே வளர்ந்தவனே யூஆர் லாஸ்ட் நினைக்க கூடாது விழுந்து விடுகிறோம் விழுந்து விட்டோம் என்று நினைத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு பன்சு கொடுத்தா தடுமாறி விழுந்துருக்கலாம் ஆனால் அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேலஞ்சஸ் எப்படின்றது இந்த படம் இந்த சேலஞ்சஸ் எப்படி எதிர்கொண்டாகன்றது படம் இல்லை நடிக்கும் போது நோ எக்ஸாஜினேஷன் அதாவது ஏதோ வந்து பேசுறாங்க பேசுறதுக்காக பேசுகிறேன்னு நினைச்சதை டு த்ரீ பிஹெச்கே கே ஐம் கனெக்டட் டு தி ஃபேமிலி ஆஃப் வாசுதேவன் ஃபேமிலி ட்ரூலி அண்ட் திஸ் ஃபார் எவர் நினைக்கிறாங்க எனி பாயிண்ட் ஆஃப் டைம் மை ஃபேமிலி தேவியானி பி மை ஃபேமிலி my family, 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 family Ganesh will be my family And most of all the most respected, இதில் ஒரு பெரிய சகோதரன் கிடச்சிருந்தா நான் ரொம்ப விஸ்வாதம் நோ டவுட் அப்டு ராம் ஸ்டார் சொல்லும் போது அண்டர்ஸ்டோட் வை ஹிஸ் ஃபைட்டன் டூ மேக் அ குட் ஃபுல் அமௌண்ட் நான் நினச்சி பார்த்தேன் டிகே சிறந்த ஒரு கேமராமேன் நான் ஒரு ஒர்ஷனையோட பார்ப்பேன் சொல்லி பார்ப்பேன் ஏன்னா சரம்பேன்னு சொல்கிறத க்ரிட்டிக்கலாக ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு மண்டை சும்மாவே இருக்காது சிந்துக்கு அப்படி எனக்கு அப்படி

செய்யறத செஞ்சிருங்கள சார் அப்படின்னு நம்ம சிரிச்சிட்டு சொல்றேன் அவ்வளவுதான் நான் கணேஷ் இந்த மாதிரி இதுல இந்த டயலாக் இப்படி மாத்தி சொல்லிடுறேன் கணேஷ் சரி சார் அப்படியா சார் ஓகே சார் அப்படின் சரி நான் அந்த டயலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலாம்னு போனோன்னே சாட்டெல்லாம் வச்சுட்டு சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லிடுறேன் சார் இதுதான் ஸ்வீட் ஆர்ட் டிக்டேட்டர் நீங்கள் அதை மாற்றிலாம் சொல்ல வேணாம் சார் எனக்கு தெரியும் சார் ஸ்கிரிப்ட் எழுதுனாலும் கட்டி முடிச்சுட்டு இருக்க அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன் எனக்கு தெரியும் சார் நீங்க பெரிய நடிக்க நடிக்கிறாருன்னா நிறைய படம் நடிச்சிருக்கலாம் நான் சொன்னது மட்டும் செஞ்சிருங்க சார் ஐ லைக் தட் அபவுட் கன்விக்ஷன் தட் வாட் இஸ் ரிட்டன் வில் பி தேர் இன் தி ஸ்கிரீன் சொல்லி நினைச்சதா ஸ்ரீ இனிஷியலா என்ன குறி சொல்லிட்டே இருக்காரா பாத்த பட் கணேஷ் ஹேட்ஸ் ஆஃப் வாட்டவர் யூ ஃபெல் சரத் வந்து மாதிரி கேட்டிட்டே இருக்கற கேள்வினா கேள்வி கேட்கும் போது தான் நல்லது வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை சோ இட் ஃபீல் ஐ ஹவ் டன் எனிதிங் ஹாஷா இதை சொல்லியிருந்தேன் சொல்லல இருந்தாலும் ஐ அப்பாலஜைஸ் இஃப் ஐ டன் எனி திங் மைண்ட் யூ சேங் யூ படம் வந்து ஒரு கிரேட் தான் நான் சொல்லுவேன் ரீச் தி மாஸ் போய் ரீச் பண்ண அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது டன் ஜாப் வெல் இஸ் ஒர்க் சாந்தி இஸ் ஒர்க் ஆர்த்தி இஸ் ஒர்க் பிரபு இஸ் ஒர்க் அண்ட் ஐஷு டுவெல் கரெக்டான சேத்ரா குடும்பத்தை மருதரோட வந்து சொன்ன ஸோ எவ்ரிபடி அது பட்ட அந்த பாட் அது வருகை இருந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திக்க இந்த வாய்ப்பு வரும் இந்த படத்தை போய் பாருங்கள் அண்ட் ஒன் திங் நான் எல்லாருக்கும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சுட்டேன் தி ஆடியன்ஸ் வெரி கோண்ட் சி அதாவது இந்த ப்ரெஸ் இந்த மீடியோஸ்ட் ரைட்ஸ் கூட போட்டி

திஸ் மூவி அப்படி பண்ணால் இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் இன்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இல்லை ஓன் கோவனில் நான் பத்திரிகையாளர் சபர் கேள்வி இங்கே நினைப்பாங்க என்ன அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகவும் சொல்லி வரிகளில் இருக்கு இல்லையா நீங்கள் எல்லாம் உழைச்சோம்னா உண்மையாக நம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு உழைப்பவரே உயர்ந்தவர் உழைப்பு உயர்வு தரும் என்று புரட்சித்தலைவர் மக்கள் தலைவரும் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம் உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும் அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயணிகள் சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் திரையர்கள் நிரம்ப காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடுவருகிறேன் நன்றி வணக்கம்